அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கணியத்திற்குரிய ஆலிம்களே, முஸ்தலஹல் ஹதீஸ் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். இதற்கு முந்தைய பாடத்தில் ஒரு ஹதீஸ் சஹீஹுன் லிதாத்திஹி என்கிற அந்தஸ்தை அடைவதற்கு மூன்றாவது நிபந்தனையான இஸ்னாதுல் இஸ்னாது சனத், இத்திசாலு சனத், சனத் பரிபூரணமாக தொடர்படியாக இருக்க வேண்டும் என்கிற நிபந்தனை இருந்தது. அந்த நிபந்தனையினுடைய விளக்கத்தை ஷேக் இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறிய அந்த விளக்கத்தை நாம் என்ன செய்தோம்னா பார்த்தோம். நாலாவதாக இருக்கக்கூடிய நிபந்தனை, அதற்கடுத்து இருக்கக்கூடிய ஐந்தாவது நிபந்தனை பற்றிய பாடத்தை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க பார்க்கவிருக்கிறோம். நான்காவது ஐந்தாவது நிபந்தனை என்ன அப்படின்னா, நான்காவது நிபந்தனை வசலிம மினஷுதூத். அந்த மத்ன், அந்த அறிவிப்பு, அந்த ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய அந்த செய்தி இருக்கிறதல்லவா, அந்த செய்தி ஷாதை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும். ஷாதை விட்டும் நீங்கி இருக்க வேண்டும். அதே போன்று ஓ ஐந்தாவது நிபந்தனை இல்லத்தில் காதிஹா, வெறுக்கத்தகுந்த குறைபாடுகளை விட்டும் அது நீங்கி இருக்க வேண்டும் என்ற இந்த ஐந்து நான்கு மற்றும் ஐந்தாவது நிபந்தனையை பற்றிய விளக்கத்தை தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதில் முதலாவதாக சுதூதை விட்டும் நீங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த விஷயத்திற்கான விளக்கத்தை ஷேக் அவர்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அஷுதூது ஷாத் என்று சொல்வதென்பதாகிறது. எதுக்கு சொல்லுவோம் அப்படின்னா, இது வந்து அந்த மத்தன் சம்பந்தமாக தான் பேசுது. இப்போ மத்தன்னா என்னது? இப்போ உதாரணத்துக்கு அன் அன் உமர் இப்னு ஹத்தாப் ரலி அல்லாஹு தாலா அன்ஹு என்பது வரைக்கும் என்ன இருக்கும்? சனது இருக்கும். கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத். அந்த இன்னமல் அஅமாலு பின்னியாத் என்பது ஹதீஸினுடைய மத்தன். அந்த ஹதீஸில் வருகின்ற செய்தி அல்லது ஹதீஸில் வருகின்ற கருத்து, இந்த கருத்து சம்பந்தமான விஷயத்தை தான் இந்த ஷாது என்பது என்ன செய்யுதுன்னா பேச, ஷாது என்பதில் குறிப்பிடுவார்கள். என்ன ஷாது என்று சொன்னால் என்ன அப்படின்னா, ஐ யுஹாலிஃப திகத்து மன் ஹுவ அர்ஜஹு மின்ஹு.
அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ராவி சிக்கத்தான ராவி தான். சிக்கத் என்று பிற அறிஞர்களால், எல்லா அறிஞர்களாலும் அறியப்பட்ட ஒரு ராவி தான். ஆனால் அவர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வார்த்தைகள் அல்லது கருத்துக்கள் முரண்பட்டு இருக்கிறது. யாருக்கு? மன்ஹுவ அர்ஜஹு மின்ஹு, அவரை விட யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களுக்கும் முரண்பட்டு இருந்தால், இவர் சிக்கத்தாக இருந்தாலும் இவர் அறிவித்திருக்கக்கூடிய அந்த மத்தன் வந்து ஷாதுன்னு ஆயிரும். அந்த ஹதீஸை ஷாதான ஹதீஸ்ன்னு சொல்லிடுவாங்க. அதைத்தான் சொல்கிறார்கள், ஐயுஹாலிஃப சிக்கத்து, ஒரு சிக்கத்தான ராவி முரண்படுவது யாருக்கு? எதுல? அந்த ஹதீஸினுடைய வாசகத்திலோ அல்லது கருத்திலோ மாறுபடுவது. மன்ஹுவ அர்ஜஹு மின்ஹு, இவரை விட யார் சிறந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குடைய அந்த வார்த்தைகளுக்கும் கருத்துக்களுக்கும் முரண்பட்டு அறிவித்திருப்பது அதுதான் ஷாது என்று சொல்கிறார்கள். சொல்லிட்டு அர்ஜஹனா எதை வச்சு அர்ஜஹு அப்படின்னு சொன்னா, இம்மா பி கமாலில் அதால, அதாலத்து இவர்கிட்டையும் அதாலத்து இருக்கிறது, ஆனால் மற்றவர்களிடம் இவர் யாருக்கு முரணா அறிவிச்சிருக்கிறாரோ அவர்களிடம் இவரை விட சிறந்த கமாலத், அந்த அதாலத் என்பது பரிபூரணமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர்கள் அர்ஜஹா இருக்கலாம். அவு தமாமில் லப்த், அல்லது இவர் மரணத்திறமையில் இவரிடம் இருக்கக்கூடிய மரணத்திறமையை விட அவர்களிடம் இருக்கக்கூடிய, இவர் யாருக்கு முரணா அறிவிச்சிருக்கிறார்களோ அந்த ராவிகள் வந்து இவரை விட மிகச் சிறந்த மரணத்திறமையில் சிறந்தவர்களாக இருக்கலாம். அப்ப இந்த அடிப்படையில் தான் என்ன செய்வாங்கன்னா அர்ஜஹ் என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அதான் ராவிகளை பொறுத்த வரைக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் இந்த அடிப்படையிலும் என்ன செய்வாங்கன்னா அந்த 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 ஹதீஸினுடைய மத்தன் வந்து ஷாதாக ஆயிடும். இன்னொன்று அடிப்படை என்ன, வக்கசரத்துல் அதத், அதிகமான அறிவிப்பாளர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்புக்கு இவருடைய அறிவிப்பு முரண்பட்டு இருக்கிறது. வார்த்தைகள்ல முரண்பட்டு இருக்கலாம், கருத்துக்கள்ல முரண்பட்டு இருக்கலாம். நிறைய ரிவாயத்துகள் வந்திருக்கிறது, நிறைய அறிவிப்புகள் என்ன செய்து வந்திருக்குது. அதுல பார்த்தா வந்திருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் இவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கும் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா முரண்பட்டு இருக்கிறது. அல்ல அதுல வந்து இருக்கக்கூடிய கருத்துக்கும் இவர் சொல்லியிருக்கக்கூடிய அறி அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய அறிவுல அறிவிப்புல இருக்கக்கூடிய கருத்துக்கும் முரண்பட்டு இருக்கிறது. வக்கசரத்துல் அதத் அவு முலா, இன்னொன்னு என்ன அப்படின்னா அவு முலாசமத்தில் மர்விய அன்ஹு, இவ இவரே என்ன செஞ்சிருக்கிறார்னா இன்னொரு ஒரு அறிவிப்பின் மூலமாக அறிவிப்பின் வழியில அதுல வந்திருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் வேற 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 இருக்கிறாங்க. இவர் இன்னொரு அறிவிப்பு அறிவிச்சிருக்கிறாரு, அதுல வந்திருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா வேற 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 அறிவிப்பாளர்கள் இருக்கிறார்கள். ரெண்டு அறிவிப்பு தொடர், ரெண்டு அறிவிப்பு தொடர்லையுமே என்ன செஞ்சிருக்கிறாருன்னா இந்த இவர் இவர் அறிவிச்சிருக்கிறாரு.
ஆனால் அந்த அறிவிப்பு தொடரில் இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் இவரை விட மிகச் சிறந்தவர்களாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. ஆனால் இந்த அறிவிப்பு தொடரில் அறிவித்திருக்கக்கூடியதற்கும் அதற்கும் முரண்பட்டு என்ன செய்து இருக்குது, முரண்பட்டு என்ன செய்கிறது இருக்கிறது. இவர் எந்த ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கிறாரோ அந்த அறிவிப்பினுடைய தொடர் என்ன இருக்கு, ஒரு தொடர் மற்றொரு தொடருக்கு முரண்பட்டு இருக்கிறது என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய ராவிகளை பார்ப்பாங்க, இதில் இருக்கக்கூடிய ராவிகளை பார்ப்பாங்க. இந்த ராவிகளை விட அவர்கள் அர்ஜகாக இருந்துச்சுன்னா இந்த ஹதீஸ் என்ன செஞ்சிரும், ஷாதாக என்ன செஞ்சிரும், ஆயிரும். அப்போ அர்ஜஹ் என்பதாக ஒரு சிக்கத்தை விட அர்ஜஹ் என்பதாக எதை வச்செல்லாம் கவனிப்பாங்கன்னா, அந்த ராவியை விட அடுத்த அறிவிப்பில் வருகின்ற ராவிகள் அதில் வந்து இவர் வந்திருக்க மாட்டார். அந்த அறிவிப்பு தொடரில் இருக்கக்கூடிய ராவிகள் இவரை விட அதாலத்தில் கமாலாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அல்ல இவரை விட என்ன செய்கிறாங்க, லபத்தில் திறமைசாலிகளாக இருக்கிறாங்க. அல்லது இவர் அறிவிச்சிருக்கக்கூடிய அறிவிப்புக்கு விட முரண்பட்டு நிறைய அறிவிப்பு தொடர்கள் என்ன செய்து முரண்பட்டு வந்திருக்கிறது. அல்லது இவரை என்ன செஞ்சிருக்காருன்னா இன்னொரு அறிவிப்பில் வந்திருக்கிறார், அந்த அறிவிப்புக்கும் இந்த அறிவிப்புக்கும் சொல்லி பார்த்தோம்னா அது என்ன நடக்குது அப்படின்னா முரண்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த மத்தின் ஷாதாகிடும். மத்தின் ஷாதாகிறதுனால அந்த ஹதீஸ் முரண் என்ன செஞ்சிடும், ஷாதாக ஆகிவிடும். அப்ப அப்படி ஷாதாக ஆகிவிட்டால் அது சஹீஹுன் லிதாத்திஹிங்கிற அந்தஸ்தை என்ன செய்யாது, அடையாது. அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில் ஒரு மத்தின் ஷாதாக ஆகுவதை விட்டும் சலாமத் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் அது என்ன செய்யும் அப்படின்னா சஹீஹுன் லிதாத்திஹி என்கிற அந்த அந்தஸ்தை அடையும் என்று ஷேக் அவர்கள் என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை அதை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். வஷுதூது ஷாத் என்பதாகிறது ஐயுஹாலிஃப சிகத்து, ஒரு அறிவிப்பாளர், அவர் சிக்கத்தான அறிவிப்பாளர் தான், அவர் முரண்படுவது யாருக்கு, மன்ஹுவ அர்ஜஹு மின்ஹு, இவரை விட மிக சிறந்த முறையில் இருக்கக்கூடிய சிறந்தவர்கள் என்பதாக இனம் காட்டப்பட்ட அந்த ராவிகளுக்கு முரண்படுதல். அந்த சிறந்தது சிறந்தவர்கள் என்பது எந்த அடிப்படையில் தீர்மானிக்கப்படும் என்றால் இம்மா பி கமாலில் அதாலா, இம்மா பி கமாலில் அதாலா, அதாலத் இவரை விட அவர்களிடத்தில் பரிபூர்ணத்துவமாக இருக்கும். அவு தமாமில் லப்த், அல்லது மனப்பாடத்தில் இவரை விட அவர்கள் சிறந்தவர்களாக என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இது ஒரு தனிப்பட்ட ராவியினுடைய அடிப்படையில் பார்த்து அர்ஜஹ செய்வது. இன்னொன்று, அறிவிப்பு தொடர்கள் நிறைய வந்திருக்கு. இவர் அறிவிச்சிருக்கக்கூடிய இந்த அறிவிப்புக்கு முரணாக நிறைய அறிவிப்பு தொடர்கள் வந்திருக்கிறது, முரணாக வந்திருக்கிறதுனா அப்போ இந்த அறிவிப்பு தொடர் என்ன செஞ்சிடும், ஷாதாக ஆயிடும். அல்லது அவ் முலாசமத்தில் மர்வி அன்ஹு, இவரை தொட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய வேறொரு அறிவிப்பு தொடர் வேறொரு அறிவிப்பு தொடர் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா இவருக்கு முரணாக என்ன செஞ்சிருக்கிறது, வந்திருக்கிறது. இந்த தொடருக்கு முரணாக வந்திருக்கிறது. அவு நஹுதாலிக்கு இவ அல்லாத மற்ற விஷயங்களை கொண்டு ஒப்பிட்டு என்ன செய்யலாம், பார்த்து கொண்டு. அப்ப இதை விட அவைகள் சிறந்ததாக இருந்துச்சுன்னு சொன்னா இதனுடைய மத்தன் ஷாதாக ஆயிடும், ஷாதாக ஆயிடும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுகிறார். இதுதான் ஷாது. ஷாது என்பது வந்து ஷாதுன்னு பேசினாலே ஹதீஸனுடைய மத்தனை பற்றி பேசப்படுகிறது, மத்தனில் இருக்கக்கூடிய லெஃபுல் அல்லது அதனுடைய கருத்தை பற்றி பேசப்படுகிறது என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ராவி அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸில் இருக்கக்கூடிய ஹதீஸுடைய மத்தனுடைய லெஃபுலோ அல்லது கருத்தோ அவரை விட சிறந்தவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸில் இருக்கக்கூடிய மத்தனுக்கு லெஃபுலாலும் மானாவாலும் முரண்பட்டு இருந்தால் இந்த ஹதீஸ் ஷாதாக ஆயிடும். சரி, இப்போ இதற்கு ஷேக் உசைமின் ரஹ்ம இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்கிறாங்க, உதாரணத்தையும் ஒரு ஹதீஸை உதாரணமாக காட்டுகிறார்கள். இந்த ரெண்டு ஹதீஸ்லையுமே என்ன வருது அப்படின்னா, இப்னு வஹப் என்ற ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்கிறார், வருகிறார். இந்த இந்த கடைசியாக நம்ம முலாசமத்தில் மர்வி அன்ஹு இருக்கா இல்லையா, அதுக்கு உதாரண மாதிரி இந்த இந்த இதை என்ன செஞ்சிருக்காங்க, அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா மற்ற இது அதுக்கு தானே நம்ம கொஞ்சம் புரியணும். ஸோ அந்த அடிப்படையில் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த உதாரணத்தை அப்படி அறிவிச்சு அமைத்திருக்கிறார்கள். ரெண்டு அறிவிப்புலையுமே இப்னு வஹப் என்ன செய்கிறார், வருகிறார். ஆனால் அப்படி வருகிறப்ப இந்த ரெண்டு அறிவிப்பு தொடரில் இருக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இப்போ இதை விட இது சிறந்ததாக இருந்தால், மற்றொன்று சிறந்ததாக இருந்துச்சுன்னு சொன்னால் மற்றதை என்ன செஞ்சிருவாங்க, ஷாதாக ஆக்கிடுவாங்க என்பதற்கு உதாரணம் ஹதீஸ் அப்துல்லா இப்னு ஜைத். அப்துல்லா இப்னு ஜைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி எதை பற்றி, வி சிஃபத்தி உலு இன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உலு சம்பந்தமாக, உலுவை பற்றி விவரிக்கக்கூடியது சம்பந்தமாக அப்துல்லா இப்னு ஜைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அதுல வரக்கூடிய ஒரு வார்த்தை எப்படி இருக்குன்னா, அன்னஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மசஹ பிரஅசிஹி, தன்னுடைய தலைக்கு மசகு செய்தார்கள். எதை கொண்டு, பிமா இன் கைரி ஃபதுலின் பி எதி. ஒது செய்யறப்ப கடைசியா ஒது செய்யறப்ப கையில தண்ணி ஒட்டி இருக்கும்ல, கடைசியா நம்ம எதை கழுவி இருப்போம் தலைக்கு மசகு செய்யறதுக்கு முன்னாடி, கை கையில என்ன கையில வந்து கையில வந்து என்ன செஞ்சிருப்போம், கையை கழுவி இருப்போம்.
Five hundred rupees credited to Canara Bank account.
மீதம் அந்த தண்ணி அது இருக்குமா இல்லையா? அப்ப அந்த தண்ணியை வச்சு தலைக்கு மசகு செய்யல, வேற புதுசா என்ன செஞ்சாங்க, கையை கையில தண்ணி எடுத்து தலைக்கு மசகு செய்தார்கள் என்பதாக அந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. அந்த ஹதீஸில் வரக்கூடிய வாசகம் வந்திருக்கிறது. அன்னஹு மசஹ பிரஅசிஹி பிமாஇன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தண்ணீரை கொண்டு ஒரு தன்னுடைய தலைக்கு மசகு செய்தார்கள். கைர ஃபதுலிம் பியதி, தன் கையில் ஒட்டியிருக்கக்கூடிய அந்த தண்ணீர் அல்லாத புதுசான தண்ணியை எடுத்து என்ன செஞ்சாங்க, தலைக்கு மசகு செஞ்சாங்க அப்படின்னு வந்திருக்கிறது. அப்ப இது எந்த அறிவிப்பில் வந்திருக்கிறது? ஃபகத் ரவாஹுல் முஸ்லிம் பிஹாதல் லஃபுல், இந்த வார்த்தைகளை கொண்டு இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா தங்களுடைய கிதாபில் பதிவு செய்திருக்கிறார்கள். யாருடைய வழியில் இது வந்திருக்கிறது? மின் தரீகி இப்னு வஹப், இப்னு வஹப் என்று சொல்லக்கூடிய அந்த அறிவிப்பாளரின் வழியாகத்தான் வந்திருக்கிறது. தய்யிப். இதே இப்னு வஹப் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ரிவாயத்து, இன்னொரு ஒரு அறிவிப்பு தொடர் அவ பைஹக்கியில் இடம்பெற்றிருக்கிறது. வரவாஹுல் பைஹக்கி மின் தரீகிஹி, பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவருடைய இதே வழியில் ஒரு செய்தியை என்ன செஞ்சிருக்காங்க, பதிவு செய்திருக்கிறார்கள். ஐதன் மீண்டும் இவங்களும் என்ன பதிவு செ- பிலஃப்லின், அந்த லெஃப் அந்த ஹதீஸ்ல என்ன வார்த்தை வந்திருக்குன்னா, அன்னஹு அஹத லி உதுனைஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காதுக்கு மசகு செய்வதற்காக மா உன் தண்ணீரை புதுசா எடுத்தாங்க. ஹிலாஃபல்லதி அஹதஹு லிரஅசிஹி, தன்னுடைய தலைக்கு மசகு செய்வதற்காக என்ன தண்ணி எடுத்தாங்களோ அந்த தண்ணியை விட்டுட்டு புதுசான ஒரு தண்ணியை என்ன செஞ்சாங்க, எடுத்தாங்க அப்படின்னு என்ன செய்கிறது, வருகிறது. இப்ப இந்த ரெண்டு ஹதீஸுமே யாருடைய அறிவிப்பில் வருகிறது, தொடர்ல வருதுன்னா அந்த ரெண்டு தொடர் ரெண்டு தொடர்லையும் இப்னு வஹாபுடைய மூலமாக தான் வருது. இப்ப இதுல என்ன வருது அப்படின்னு சொன்னா, த- த- இதுக்கு அஹ், த- தலைக்கு மசகு செய்வதற்கு தனியான தண்ணீரும் காதுக்கு மசகு செய்வதற்கும் தனியான தண்ணீரும் எடுத்தார்கள் என்று வருகிறது. ஆனா முதல்ல இருக்கக்கூடிய ஹதீஸ்ல தலைக்கு மசகு செய்யறப்ப என்ன செஞ்சுவாங்க, காதுக்கு மசகு செய்து மசகு செய்வாங்க. தலைக்கு மசகு செய்யறதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிப்பட்ட தண்ணீரை என்ன செஞ்சாங்க, எடுத்திருக்கிறாங்க. காதுக்கு மசகு செய்யறது தனியா எடுக்கலைங்கிறத ஓ- விளக்குறது மாதிரி அந்த ஹதீஸ் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கிறது. மத்தன் வந்து அப்படி வந்திருக்கு. தய்யிப். ஒரு ரிவாயத்து பைஹக்கி, பைஹக்கியினுடைய இந்த ரிவாயத் ஷாதுன், ஷாதாக மாறிடும். ஏன்னா லிஅன்ன ரிவாயத் அன் இப்னு வஹபின் சிக்கத்துன், அந்த இப்னு வஹப் இருக்கிறாரே அவர் சிக்கத்தானவர் தான். லாக்கின்னஹு என்றாலும் அவர் எதுல முரண்படுகிறார் இதுல பார்த்தோம்னா முஹாலிஃபுன் லிமன் ஹுவ அக்ஸர மின்ஹு, இவர் இவரை அஹ், இந்த அறிவிப்பு அறிவிப்பு அறிவிப்பை விட அதிகமாக வந்திருக்கக்கூடிய அறிவிப்புக்கு இவர் முரண்படுகிறார்.
இதே இப்னு வஹப் அவர்களின் மூலமாக வேற வேற ராவிகளை கொண்டு என்ன செஞ்சிருக்குன்னா நிறைய அறிவிப்புகள் வந்திருக்கிறது. அது எந்த லெஃபலை கொண்டு வந்திருக்குன்னா முஸ்லீம்ல என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த லெஃபலை கொண்டு தான் வந்திருக்கிறது. பைஹக்கியில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய லெஃபலை கொண்டு வரல. அப்ப இங்க எதை ஷாதாக்கிடுவாங்கன்னா பைஹக்கி இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு தொடரை ஷாதாக ஆக்கிடுவாங்க. அப்ப அதைத்தான் நீங்க என்ன செய்யறாங்கன்னா விளக்குகிறார்கள் ஷேக் அவர்கள். ஒரு வாயத்து பைஹக்கி ஷாதுன், இந்த இடத்துல முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் வந்து சஹீஹுல் லிதாத்திங்கிற அந்தஸ்துக்கு வந்துடுது. ஆனால் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து ஷாதுங்கிற தரத்துக்கு வந்துடும். ஏன்னா லி அன்ன ரிவாயத் அன் இப்னு வஹபின் சிகத்து, இப்னு வஹபை தொட்டும் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ரிவாயத்து வந்து அவர் வந்து சிக்கத்தானவர் தான், அதுல வந்து மாத்து கருத்தெல்லாம் கிடையாது. இப்னு வஹப் வந்து சிக்கத்தானவர். லாக்கின்னஹு என்றாலும் அவர் முஹாலிஃபுன் லிமன் ஹுவ அக்ஸர மின்ஹு, இவரை விட இவரை போன்று சிக்கத்துள்ளவர்கள், ஆனால் இவரை விட அதிகமானவங்க இருக்கிறாங்க. அவர்கள் என்ன செய்ய அவர்களுக்கு இவர் முரண்படுகிறார், இந்த இந்த அறிவிப்பில் முரண்படுகிறார். பைஹக்கி அவர்கள் அறிவிப்பு செய்திருக்கக்கூடிய அறிவிப்பு தொடரில் என்ன செய்கிறார், முரண்படுகிறார். எப்படி முரண்படுகிறார்? ஹைஸ் ரவாஹு ஜமாஅத்துன் அன் இப்னு வஹபின், இதே இப்னு வஹபிடமிருந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பாளர்களுடைய ஜமாஅத் அறிவிப்பு செய்திருக்கிறது. எதை கொண்டு? பில்லஃப்தி ரிவாயத்தி முஸ்லிம், முஸ்லிமுடைய ஹதீஸ் கிதாபில் என்ன லெஃபுலு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த வார்த்தைகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஜமாஅத் என்ன செய்திருக்கிறது அப்படின்னு சொன்ன அறிவிப்பு செஞ்சிருக்கு. இப்போ என்ன செய்கிறாரு? இப்னு வஹப் அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு எதுக்கு முரண்படுகிறது? நிறைய பேர் அறிவிச்சிருக்கக்கூடிய அறிவிப்புக்கு முரண்படுகிறது. எனவே வாலைஹி, இந்த அடிப்படையின் மீது ஃபரிவாயத்துல் பைஹக்கி, ரிவாய பைஹக்கியினுடைய அறிவிப்பாகிறது கைரு சஹீஹத்தின், கைரு சஹீஹத்தின், அது சஹீஹுங்கிற அந்தஸ்துக்கு வராது. வ இன்கான ருவாத்துஹா சிகாத்துன், அந்த அறிவிப்பு தொடர் இருக்கக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களுமே சிக்கத்தாக இருந்தாலும் கூட அது சஹீங்கிற அந்தஸ்துக்கு வராது. ஏன்னா லி அதமி சலாமத்திஹா மினஷுதூத், அது என்ன இருக்கு அப்படின்னா ஷாதை விட்டும் நீங்கியதாக இல்லை. அந்த சலாமத்தின் ஸோ அதமி சலாமத்திஹா, அந்த அந்த சலாமத்தை இழந்திருக்கிறது. மின ஷுதூத், எதை விட்டு? ஷாதை விட்டும் உள்ள அந்த சலாமத்தை இழந்திருப்பதினால் அது சஹீஹ் என்கிற அந்தஸ்துக்கு என்ன செய்யாது, வராது என்பதாக ஷேக் அவர்கள் விளக்குகிறார்கள். அப்ப நாம இங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ஷாத் என்ற அந்த சப்ஜெக்ட். எது சம்பந்தமாக பேசப்படுதுன்னா ஹதீஸில் வரக்கூடிய மத்துன் சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஸோ அது ஒரு ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய மத்துனுடைய அந்த வாசகம், அந்த அறிவிப்பு தொடர் இன்னொரு ஒரு அறிவிப்பு தொடருக்கு என்ன செய்கிறது, முரண்படுகிறது. இல்லை அதிகமான அறிவிப்பு தொடருக்கு முரண்படுகிறது. அல்லது ஒரே ஒரு அறிவிப்பு தொடருக்கு முரண்பட்டு இருந்தால் அந்த அறிவிப்பு தொடரில் இருக்கக்கூடிய ராவிகள் எல்லாம் இந்த ராவிகளை விட திக்கத்தானவர்களாக அர்ஜஹானவர்களாக இருந்தால் இந்த மத்தின் ஷாதுங்கிற அந்தஸ்துக்கு வந்துடும். எனவே அது என்ன செய்யாது, அது ஷாதை விட்டு நீங்கியதாக இல்லை என்பதனால் அது சஹீஹுன் லி தாத்திஹிங்கிற அந்தஸ்துக்கு என்ன செய்யாது, வராது என்பதாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்ப இப்படியாப்பட்ட ஷாத் என்கிற நிலைமையை விட்டு நீங்கிருந்தால்தான் அது சஹி நீங்கிருத்தல் என்பது சஹீஹுல் லி தாத்திஹி என்ற அந்தஸ்தை அடைவதற்கு நான்காவது நிபந்தனையாகும் என்பதாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஐந்தாவது நிபந்தனை இல்லத்துல் காதிஹா என்பது சம்பந்தமான விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.